அன்புக்குரியவர்களே, இயேசுவின் இனிய நாமத்தில் அன்பு வாழ்த்துக்கள். இறை வார்த்தை வந்த விதம், இறை வார்த்தை நம்மை வாழ்விக்கும் விதம், இறை வார்த்தை நம் வாழ்வாக வேண்டிய விதம் பற்றிய பல சிந்தனைகளை உங்கள் முன்பாக வைத்தோம். இந்த இறை வார்த்தையின் பணியாளர்களாக, இந்த இறை வார்த்தையின் பயனாளிகளாக, இந்த இறை வார்த்தையின் பங்காளிகளாக நாம் மாறுவது எப்படி என்கின்ற ஒரு பொது சிந்தனையும் செயல்பாட்டு திட்டத்தையும் உங்கள் முன்பாக வைக்க ஆசைப்படுகிறோம். இறை வார்த்தை பற்றிய நம்முடைய பற்றுறுதி, விவிலியம் பற்றிய நம்முடைய மரியாதை நம்மை பக்தர்களாக மட்டும் மாற்றி நின்று நின்றுவிடக்கூடாது. மாறாக நம்மை சீடத்துவத்திற்கு அழைக்க வேண்டும். இந்த இறை வார்த்தையின் பயனாளிகளாக, பங்காளிகளாக இறை வார்த்தை பயணத்தில் நாம் ஒரு பிக்னிக் போகிறவர்களைப் போல அல்லாமல் ஒரு பில்கிரிம் போகிறவர்களைப் போல இருக்க வேண்டும். பிக்னிக் என்பது உற்சாகமான உல்லாச சுற்றுலா. மாறாக பில்கிரிமேஜ் என்பது ஒரு திரு யாத்திரை. இறை வார்த்தையினோடே கூடிய நம்முடைய நெடிய பயணம் இறைவனை நம் அருகில் கொண்டு வரவும் நாம் இறைவனர்கள் சென்று நிற்கவும் நம்மை வழிநடத்த வேண்டும். ஆகவே தான் இந்த இறை வார்த்தையின் வாசிப்பு, நேசிப்பு, அதை பகிர்வது, அதை போதிப்பது உள்ளிட்ட எல்லா பணிகளும் நம்மை சீடர்களாக்க, நம்மை திருயாத்திரை பயணிகளாக மாற்றத்தான் என்பதை முதலிலேயே உறுதி செய்து கொள்வோம். என் அன்புக்குரியவர்களே, இந்த இறை வார்த்தை நம்மை ஆல்டர் டு ஆக்ஷன் என்ற நிலைக்கு அழைக்கிறது. திரு பீடத்திலிருந்து திருச்செயல்களுக்கு என்ற ஒரு உன்னதமான மேம்பாட்டு தன்மையை நமக்குள்ளாக உருவாக்கி வைக்கிறது. இந்த மூன்று சின்ன கருத்துக்களோடு நாம் செய்ய வேண்டியது என்ன என்பதை பற்றி நாம் காண்போம். இந்த இறை வார்த்தை பற்றிய இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏட்டை தொடர்ந்து இரண்டு முக்கியமான கொள்கை திரட்டை திருச்சபை நமக்குள்ளாக தந்திருக்கிறது. ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலே வெளிவந்த Interpretation of the Bible in the Church by Pontifical Commission for Bible. திருத்தந்தையின் விவிலிய பேராயம் விவிலியத்தை திருச்சபையில் எப்படி பொருள்கோள் கொள்வது என்ற ஒரு விளக்க உரையை அற்புதமாய் தந்தது. அறுபது ஆண்டுகளுக்கு முன்பாக இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தின் மூளையாக இதயமாக இருந்து செயல்பட்ட ராட்சிங்கர் இந்நாளைய பதினாறாம் பெனடிக்ட் எழுதிய வெர்பம் டோமினி என்கின்ற ஆண்டவரின் அருள்வாக்கு என்ற அற்புதமான திருத்தூது மடல் உன்னதமான இறை செய்திகளை நமக்குள்ளாய் கொண்டு வந்து சேர்க்கிறது. இவைகள் அனைத்தையும் உள்ளடக்கி ஒரு சில சிந்தனைகளை நமது மறைமாவட்டத்திற்கென்றும் நம் இறை மக்களுக்கென்றும் உங்கள் முன்பாக வைக்க ஆசைப்படுகிறேன். முதலாவதாக, வெர்பம் டோமினி சொல்வதை போல ஒவ்வொரு ஆயரும் இறை வார்த்தையின் ஆயராக மாற திருத்தந்தை பதினாறாம் பெனடிக்ட் அழைக்கிறார். Every bishop should be a Bible bishop.
எதற்காக? இறை வார்த்தையை வாஞ்சியோடு வாசிக்கிறவராக, இறை வார்த்தையை வீரத்தோடு விளக்குவராக, இறை வார்த்தையை உன்னதமான சக்தியாக இருந்து செயல்படுத்துகிறவராக இருக்க அழைக்கப்படுகிறார் என்ற செய்தியை அவர் நமக்கு தருகிறார். சேலம் மறை மாவட்டத்தில் நமது ஆயரின் இனிய குரலில் பல லட்சக்கணக்கான மக்கள் இறை வார்த்தையை கேட்டு இறை வார்த்தையின் அருளிலும் இறைவனின் அன்பிலும் நனைவதை நாம் கண்கூடாக கண்டிருக்கிறோம். ஒவ்வொரு குருவும் ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையோடு நடந்து ஒரு எம்மாவுஸ் பயணத்துக்கு தம்மை உட்படுத்திக் கொண்டார் என்று சொன்னால் எல்லாரையும் எருசலேமுக்கு கூட்டி வந்து சேர்த்து உயிர்ப்பின் ஒளியில் நனை வைக்க அவரால் இயலும் என்பதுதான் இந்த திருமடல்களின் அற்புதமான சாராம்சம். ஒவ்வொரு நாளும் நேரம் எடுத்து பல புதிய கருத்துக்களை வாசித்து அதை தகுதியான சிந்தனை ஊக்கத்தோடும் கற்பனை திறனோடும் விளக்கிச் சொல்லும் வாய்ப்பை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அத்தோடு கூட நமது பங்கு தலங்களிலே நாம் பெற்ற விவிலிய அறிவை பாசத்தோடும் நேசத்தோடும் நம் பங்கு மக்களுக்கு பயன் கொடுக்கலாம். உதாரணத்திற்கு பேதுரு குருமடத்தில் நேரலை விவிலிய வகுப்புகளை நாங்கள் ஆரம்பித்தோம். பலரும் சந்தேகப்பட்டார்கள், சேருவார்களா, எண்ணிக்கை தேருமா என்று எண்ணினார்கள். ஒரே ஆண்டில் ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்களை சந்தித்து விவிலிய அறிவை பகிர்ந்து கொடுத்தோம். இன்றைய நவநாகரிக உலகத்தில் நேரமில்லாத தன்மையில் பொருட்செலவும் பயணச் செலவையும் குறைத்து நேரலை வழியாக பலரும் பயன்பெற விரும்புகிறார்கள் என்பதையே இது காட்டுகிறது. ஆக மறை வட்ட அளவிலோ பங்கு அளவிலோ அல்லது இரண்டு மூன்று பங்குகள் ஒன்றாய் சேர்ந்தோ பல நேரலை வகுப்புகளை நடத்தலாம். ஒவ்வொரு பங்கிலோ மறைவட்ட அளவிலோ விளக்கம் தேடும் விசுவாசம் என்ற தலைப்பில் பல்வேறு விதமான கேள்விகளுக்கும் மக்களின் சந்தேகங்களுக்கும் பல்வேறு விதமான குழப்பங்களுக்கும் விடையாக அமர்வுகளை நடத்தி மக்களுக்கு தேவையான விளக்கங்களை தர நாம் தலைப்பட வேண்டும். பைபிள் பேங்க் இன்னொரு அற்புதமான வரம். பிளட் பேங்கை போல பைபிள் பேங்கை ஆர்வமும் தாராள உள்ளம் கொண்ட நன்கொடையாளர்கள் மூலமாக விவிலிய வங்கியை ஆரம்பித்து தகுதியான முறையில் நேரிய அளவில் நிறைய விவிலியங்களை நாம் தருவித்து தேவைப்படும் இடத்தில் குறைந்தபட்ச விலைக்கு கொடுக்க நாம் துணிவோடு செயல்பட வேண்டும். பல சமயங்களில் நிதி ஆதாரத்தை சுட்டி காட்டி நம்முடைய விவிலிய பணியை, விவிலிய தொண்டை மறந்துவிடக்கூடாது, மறுத்துவிடக்கூடாது. பல சமயங்களில் இறை வார்த்தையை வாழும்போது சவால்கள், இறை வார்த்தையை வாழும்போது சிக்கல்கள், இறை வார்த்தையை வாழ்வாக்கும் போது பல்வேறு விதமான பிரச்சனைகள். ஆனாலும் இறை வார்த்தைக்கான நீதிக்கான போராட்டங்களை முனைந்து நடத்த நாம் தலைப்பட வேண்டும். நீதிக்கான போராட்டங்கள் பல வகையில் நடத்தும் போது அது வெறுமனே சமுதாய போராட்டங்களாக அல்லாமல் இறை வார்த்தையின் ஒளியில், இறை வார்த்தையின் நிலையில் சிந்திக்கப்பட்ட செயலூக்கங்களாக மாறும்போது அந்த போராட்டங்களுக்கே ஒரு புதிய அர்த்தம் கிடைப்பதை நம்மால் கண்டுகொள்ள முடியும். அதை போலவே அன்புக்குரியவர்களே, இளைஞர் விவிலியம், சிறுவர் விவிலியம், மகளிர் விவிலியம் மற்றும் தொழிலாளர் விவிலியம் என்று பல்வகையான விவிலிய புத்தகங்கள் கிடைக்கிறது. அவைகளை நம் பிள்ளைகளுக்கு தருவித்து கொடுத்து அதன் வழியாய் இளைஞர் வாழ் பற்றிய, குழந்தைகள் பற்றிய, மகளிர் பால் பற்றிய, தொழிலாளர் பற்றிய விவிலிய அறிவை மக்களுக்கு பகிர்ந்து கொடுக்கலாம். விவிலியத்தை பாடமாக அல்லாமல் வாழ்வாக, பாடலாக நம் இளைஞர்கள் மத்தியிலே, இளை இளைய பெண்கள் மத்தியிலே நாம் கொண்டு சேர்க்க தலைப்பட வேண்டும். மெய்ப்பு பணி நிலையங்கள், விவிலிய பணிக்குழுக்கள், பல்வேறு விதமான கருத்து ஆய்வரங்களை கேள்வி பதில் மூலமாக, டயலாஜிக்கல் ப்ராசஸாக அல்லது குழு அமர்வுகளாக அல்லது வாழ்வின் பின்னணியில் சிந்திக்கப்படுகின்ற சிந்தனை தீட்டங்க திட்டங்களாக செயல்படுத்த நினைத்தால் விவிலியம் அந்த பிள்ளைகளை சென்று சேரும். அதை போலவே மறைவட்ட அளவில், பங்கு அளவில், மறை மாவட்ட அளவில் அல்லது பிராந்திய அளவிலே நாம் விவிலிய வினாடி வினா போட்டிகளை நடத்தும் போது விவிலியத்தை வாசிக்கக்கூடிய அறிவையும் ஆர்வத்தையும் மக்கள் மத்தியிலே தூண்டி நிற்கிறோம் என்பதில் ஐயம் கிடையாது. ஞானசானம், திருமணம், உறுதி பூசல் போன்ற அருட்சாதன கொண்டாட்டங்களில் நாம் எதையோ பரிசாக கொடுப்பதை விடுத்து விவிலியத்தை பரிசாக கொடுத்து நாம் விவிலிய அறிவை அனைவருக்கும் பகிர்ந்து கொடுக்க தலைப்பட வேண்டும். பல சமயங்களில் இந்த நவநாகரிக உலகத்தில் டிஜிட்டல் வேர்ல்டில் வாழ்கிற நாம் விவிலியத்தை டிஜிட்டல் வேர்ல்டுக்குள்ளாக கொண்டு செல்ல தலைப்பட வேண்டும். ஒவ்வொரு மறைமாவட்ட மீட்பு பணி நிலையங்களிலும் ரேடியோ வெரிதாஸ் இருக்கிறது போல சின்ன சின்ன எஃப்எம் சிற்றலைகள் கொண்ட அலைவரிசை கொண்ட வானொலிகளை நாம் துவக்கலாம். விவிலிய பாடல்கள் வழியாக, விவிலிய கேள்விகள் வழியாக, விவிலிய கதைகள் வழியாக, விவிலிய நகைச்சுவைகள் வழியாக, விவிலிய நையாண்டி வழியாக, விவிலிய சுட்டுக்காட்டும் தன்மை வழியாக நீதியின் செயல்பாடுகளை மக்கள் மத்தியிலே எளிதாக கொண்டு செல்லலாம். பார்ப்பவர்கள், கேட்பவர்கள் மற்றும் எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் விவிலியத்தை பற்றிய ஒரு தெளிவான புரிதலை கண்டுகொள்வார்கள் என்பதில் ஐயம் கிடையாது. யூடியூப் மற்றும் வலைதள நிகழ்வுகளை நாம் வெகு தீவிரமாய் அதே சமயத்தில் வெகு கவனத்தோடு கையாள தலைப்பட வேண்டும். சில சமயங்களில் நன்கு தயாரிக்கப்பட்ட யூடியூப் நிகழ்வுகள் உலகமெங்கும் மக்களை சென்றடையும். நாடுகள் கடந்து, எல்லைகள் கடந்து, மொழி வரையறைகள் கடந்து மக்களை சென்று சேரும் என்பதில் ஐயம் கிடையாது. சிறிதளவு பொருள் செலவு, ஆனால் மிகுந்த அளவான லாபத்தையும் இறை வார்த்தை பரவலையும் நாம் கண்டும்போது உள்ளம் மகிழ்வுறும் என்பதில் ஐயம் கிடையாது. பல சமயங்களில் நலமானவர்களை பற்றியுமே நாம் யோசிப்போம். இந்த யூபிலி ஆண்டு காலத்தில் பல்வேறு உடல் பாதிப்புகளினால் பாதிக்கப்பட்ட, மனநலம் குன்றிய அல்லது மாற்றுத்திறனாளியாக இருக்கிற மக்களையும் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். பார்வையற்றவர்களுக்கு ஒளிப்பேழைகளிலே நாம் விவிலியத்தை தெரிவித்துக் கொடுக்கும் போது எவ்வளவு மகிழ்ச்சி, எவ்வளவு ஆனந்தம். செவித்திறன் இல்லாதவர்களுக்கு வரைபடங்கள் வழியாக, கலை நிகழ்ச்சிகள் வழியாக விவிலியத்தை நாம் பகிர்ந்து கொடுக்கும்போது எவ்வளவு அற்புதமான விவிலிய பங்கீடு நமக்குள்ளாக எந்தவித பேதமின்றி நடைபெறும் என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். அதை போலவே ஒவ்வொரு பங்கு தந்தையரும் தம் மறை மாவட்டத்திலும் மறை வட்டத்திலும் பங்கு தலங்களிலும் இருக்கிற அருட் சகோதரர்களோடு இணைந்து செயல்படும் போது பல்வேறு விதமான திட்டங்களை எளிதில் நடத்த நம்மால் முடியும். பல சமயங்களில் அன்பார்ந்த வேதியர்கள், அருமையான அருட் சகோதரிகள், நாம் நமது பங்கின் விவிலிய ஆர்வலர்கள் இவர்கள் இணைந்து அமைக்கின்ற ஒரு கூட்டணி வெற்றி கூட்டணியாய் மாறும் என்பதில் துளியும் ஐயம் கிடையாது. அன்புக்குரியவர்களே, ஒரு பேரறிஞர் சொன்ன வார்த்தையோடு இந்த காணொலியை நாங்கள் நிறைவு செய்கிறோம். நீங்கள் வாழும் வாழ்க்கை குறித்து கவனமாயிருங்கள். பல பிரமத சகோதரர்களுக்கு கிடைக்கப்பெற்ற ஒரே விவிலியம் உங்கள் வாழ்க்கை மட்டும்தான். பலருக்கு விவிலியம் என்றால் என்ன என்று தெரியாது. பைபிள் என்றால் ஸ்பெல்லிங் மட்டுமே தெரியும். அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் இயேசு டிசம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி பிறந்தார், புனித வெள்ளி என்று மரித்தார், ஈஸ்டர் நாளன்று உயிர்த்தார். ஏன் அவர்களுக்கு தெரிகிறது? இவை மூன்றுமே கவர்மெண்ட் விடுமுறையாக இருப்பதனால்.
அவர்களுக்கு தெரிந்தது கிடைக்கப்பட்ட ஒரே விவிலியம் உங்கள் வாழ்க்கை தான். நீங்கள் வாழும் வாழ்க்கை குறித்து கவனமாயிருங்கள். உங்கள் வாழ்க்கை திறந்த விவிலியமாக இருக்கட்டும், பலரும் வாசிக்கும் விவிலியமாக இருக்கட்டும். சான்று வாழ்க்கையினால் சாதனையாளர்களாக மாறுவோம். விளம்பரங்களை தேடியல்ல, விமர்சனங்களை கண்டு சளைத்தல்ல, மாறாக வீர விசுவாச வாழ்வு வாழ்வோம். அதன்படியாய் வீதிக்கு வரட்டும் விவிலியம். நாமே நடமாடும் விவிலியமாய் உலா வருவோம். உன்னதமான யூபிலிக்காய் அனைவரையும் ஒன்று திரட்டுவோம். மகிழ்ச்சி நமதாகட்டும், விண்ணக வாழ்வு நம் பரிசாகட்டும். நன்றி, வணக்கம்.